அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உங்க குழந்தை எப்ப பார்த்தாலும் செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்குன்னு நீங்க கவலைப்படுறீங்களா? இப்ப இந்த காலத்துல வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் கவலைப்படுற ஒரு விஷயம் இதுதான். எப்ப பாரு என் புள்ள வந்து செல்போனையே நோண்டிக்கிட்டு இருக்கு, செல்போன்லயே இருக்கு, ஏதாச்சும் கேம் விளையாண்டுட்டு இருக்கு, இல்லாட்டினா ஏதாச்சும் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருக்கு, ரீல்ஸ் பார்க்குது. ஒரு ஒரு ஏஜ் காலகட்டத்துக்கும் உள்ள குழந்தைகள் ஒரு ஒரு விதமா இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்ட்டு நிறைய பேர் இப்ப அதை ஒரு கம்ப்ளைண்டா நம்ம நினைக்கிறோம். இப்படிப்பட்ட பேரண்ட்ஸு ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு you turn அடிச்சு நம்மளை நாமளே முதல்ல பரிசோதிக்கணும். நீங்க என்ன செய்றீங்க வீட்டுல அதை முத பாருங்க. நீங்க எதை பத்தியும் கேர் பண்ணாம நீங்க செல்போனை நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்களும் செல்போனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேருந்து குழந்தைங்க கத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மா அப்பா கிட்ட இருந்து தான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிறாங்க. வீட்டுல உள்ள சூழ்நிலையில தான் கத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மூணாவது வில்லன் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க வீட்டுல திரையிடக்கூடிய சீரியல்ஸ், நீங்க திரையிடக்கூடிய படங்கள், இதுல இருந்து தான் அவங்க கத்துக்கிறாங்க. இதுதான் ஒரு வீட்டு சூழல். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போனா ஒரே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் படிப்பாங்க. ஒரு புக்கு, ஒரு வாத்தியார் வந்து பாடம் எடுப்பாங்க, அதை படிப்பாங்க, வருவாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்க கூட விளையாடுவாங்க, பேசுவாங்க, இவ்வளவுதான். பட் நிறைய நேரம் ஹேபிட்ஸை எங்கேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, பேச்சு வழக்கை எங்கேருந்து எடுத்துக்கிறாங்க, ஒரு விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு பாடத்தை எங்கேருந்து எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த வீட்டுல இருந்து தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறாங்க. ஒரு அம்மா அப்பா எப்படி, ஒரு மனைவி கணவனை எப்படி அழைக்கிறாங்களோ அப்படிதான் குழந்தை அப்பாவை கூப்பிடும். அம்மாவை எப்படி அப்பா கூப்பிடுறாரோ அப்படிதான் குழந்தை அம்மாவை அட்ரஸ் பண்ணும். இவங்க ரெண்டு பேரும் வா போன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா குழந்தையும் அப்பா அம்மாவை வா போன்னு தான் பேசும். இவங்க ரெண்டு பேரும் வாங்க போங்கன்னு மரியாதையா பேசுனாங்கன்னா குழந்தையும் அப்பா அம்மாவை மரியாதையா பேசும். அந்த அப்பா பேரண்ட்ஸ் அவங்க அம்மா அப்பாவை வா போன்னு பேசினாருன்னா எகெயின் அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாவை வா போன்னு தான் பேசும். இதுதான் இப்படி இந்த குழந்தைகள் எங்கேருந்து இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, எங்கேருந்து இதெல்லாம் கேதர் பண்றாங்க, எங்கேருந்து இதெல்லாம் படிச்சுக்கிறாங்கன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஃபேமிலியிலேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பேட் ஹேபிட் உங்க குழந்தைகிட்ட இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா முதல்ல இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண வேண்டியது உங்களை தான். நீங்க தான், நாம தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நம்ம என்ன பண்றோம், நம்ம மேக்சிமம் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ற கொஞ்சம் டைம்ல அதிகமான டைமை வந்து செல்ஃபோன் பார்க்கறதுக்கும், செல்ஃபோனில் வேலை செய்கிறோமோ அது அடுத்த பிரச்சனை. நீங்கள் வேலை கூட செய்யலாம், இல்லைன்னு சொல்லலை. பட் செல்ஃபோன்லேயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா குழந்தை அது அது செல்ஃபோனை தூக்க தான் செய்யும். நீங்கள் எப்போ வைக்கிறீங்கன்னு பார்த்து அந்த செல்ஃபோனை அது தூக்கும். அதுக்கு ஃபேசினேட்டிங்கான விஷயங்கள் அதில் வரும். ஒரு கார்ட்டூன் வரும், ஒரு கேம் வரும், ஒரு விளையாட்டான கேம் வரும். அதை வந்து அது பார்க்க ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்ட் ஆக ஆரம்பிக்கும். அது இல்லாமல் அது இருக்காது. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு அடமென்சி அதிகம். ஏன்னா அதுக்கு வந்து என்ன ரிசல்ட்டு, ஒரு விஷயத்தோட ரிசல்ட் என்னங்கிறதெல்லாம் அதுக்கு அதை பற்றி அது கவலைப்படாது. அது அந்த நேரத்தில் வாழும், அவ்வளோதான். அந்த செகண்ட் வாழும். அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், பாஸ்ட்ல என்ன நடந்துச்சு, இதை பத்தி எல்லாம் அது கேரே பண்ணாது. குழந்தைய பொறுத்தளவு குழந்தை அது கேர் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா அந்த செகண்ட் தான். அந்த செகண்ட் அதுக்கு சந்தோஷமான இருக்கிற விஷயங்களை அது செய்யும். அது எங்கேருந்து பிக்கப் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸோட பிஹேவியர்ட்டேருந்து தான் பிக்கப் பண்ணும். ஸோ முதல்ல நீங்க செல்போனை கீழே வைங்க. வச்சிங்கன்னா கொஞ்ச நாள் ஆனாலும் நீங்க செல்போனை கீழே வச்சீங்கன்னா அதர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்க குழந்தையோட ஸ்கூல்ல என்ன இன்னைக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க, என்ன விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க படிச்சீங்க அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிப்பீங்க. யார் உன் ஃப்ரெண்ட்ஸு, உன் ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன பேசுன, உன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு யாருக்கு இன்னைக்கு பர்த்டே, யாருக்கு இன்னைக்கு வந்து உங்க பேரண்ட், உங்க டீச்சர்ஸ் யார் யாரு, என்ன ஹிஸ்ட்ரி யார் எடுக்கிறா, சோசியல் சயின்ஸ் யார் எடுக்கிறா, சயின்ஸ் யார் எடுக்கிறா, இப்படி நம்மளுடைய கான்வர்சேஷன் அவங்க பக்கம் போகும். அவங்க அதை நீங்க அதெல்லாம் கேட்டு பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டா சொல்ல ஆரம்பிப்பாங்க பசங்க. சும்மா ஜஸ்ட் கேட்டு பாருங்க, உங்க இங்கிலீஷ் டீச்சர் யாரு, எப்படி அவங்க பேசுவாங்க அப்படின்னு ஜஸ்ட் கேட்டு பாருங்களேன். அவங்க நீங்க அந்த ஒரு கொஸ்டினுக்கு you can spend minimum 15 to 20 minutes with them. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா அவங்க அந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்க செல்போனை வச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய தாட் வந்து அந்த குழந்தை பக்கம் திரும்பும். அப்பதான் அந்த குழந்தை அந்த செல்போனை பத்தி கவலைப்படாம உங்ககிட்ட அது அளவலாக ஆரம்பிக்கும். அப்பதான் உங்களுடைய அந்த பாண்டிங் நல்லா வரும், குழந்தை நல்லபடியா வளரும். செல்போனை கீழே வைக்கும். நீங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த செல்போன் அடிக்ஷனோட அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடல்ட் அடிக்ஷன். குழந்தைங்க ஒரு மிடில் ஏஜ்ல உள்ள அவங்கள விட வயசானவங்க அந்த செல்போன்ல பாவம் ரொம்ப மூழ்கிடுறாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடையாது. அவங்களுக்குன்னு சில வீடியோஸ் வரும் வயசானவங்களுக்குன்னு சொல்லி, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டான விஷயங்கள், அவங்க வாழ்ந்த காலகட்டத்துக்கான சினிமா, அவங்களுடைய ஹீரோஸ், அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் உள்ள ஹீரோஸ், அவங்கள பத்தின வீடியோஸ் வர்றப்ப அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டா அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே அதுல மூழ்கி போறாங்க. நிறைய விஷயம் அவங்க செல்லே வைக்க மாட்டேங்கிறாங்க கீழே. அந்த மாதிரியான ஒரு அடிக்ஷன் இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணுது. நீங்க அவங்கள்ட்ட அந்த செல்போனை வைங்கன்னு நீங்க அட்வைஸும் பண்ண முடியாது. அட்வைஸ் பண்ணீங்கன்னா இன்னும் அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? இது ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு. அவங்க ஒரே விஷயம்தான், ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை வந்து அவங்க வீடியோஸ்ல கேட்குறாங்கன்னா நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஒரு ஸ்பிரிச்சுவலான விஷயங்களை, ஏன்னா ஒரு ஏஜ் ஆக ஆக அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில மைண்ட் நிறைய போகும். உலகியல் விஷயங்களை தாண்டி ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள்ல அவங்களுடைய மைண்ட் போகும். அது மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து அந்த வீடியோஸா பாக்குறாங்கன்னா நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் அவங்களுடைய அடிக்ஷன் அப்படியே வந்து ஒரு வேவ் மாதிரி அந்த ஃபேமிலியையே வந்து தாக்கும். அவங்க ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நாமளும் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்போம், நம்மளை பார்த்து நம்ம குழந்தையும் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கோவிட் காலங்கள் வந்தப்போ குழந்தைங்களும் செல்லில் தான் படிப்பாங்கன்னு ஆயிட்டு, இன்னொன்று என்னன்னா சில ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ஹோம்ஒர்க்கை செல்லில் தான் அனுப்புறாங்க. இன்னைக்கு என்ன நடத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தையே செல்லில் அனுப்புறாங்க. தகவல்களை வந்து ஸ்கூல் குரூப் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் தான் போடுறாங்க. ஸோ செல்ஃபோனு அவங்கள்ட்டேருந்து முற்றிலுமா பறிச்சிட முடியாது நம்ம. ஆனால் அதில் அடிக்ட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது நாம அந்த செல்லுலேருந்து செல்ஃபோனை வச்சுட்டு அவங்க மேலே கொஞ்சம் டைமை கவனத்தை திருப்புறது தான். அப்படி திருப்புனோம்னா கொஞ்சம் படிப்படியாக அவங்கள்ட்ட இருக்கிற அடிக்ஷனை குறைச்சிட்டு நம்ம மேலேயும் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிப்பாங்க. இதுதான் நம்ம இல்லை அவங்களுடைய ஒத்த வயதுடைய குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுறதுக்கு நம்ம அனுமதிக்கணும். இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம அனுமதிக்கிறதே இல்லை. போய் விளையாண்டுக்கிட்டே இருக்க, எப்போ பாரு விளையாண்டுக்கிட்டே இருக்க, படிக்க மாட்டியா, படிக்க மாட்டாங்க. படிக்கணும்னு காலம் வர்றப்ப படிப்பாங்க. நீங்களாம் ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஒரு வளர்ந்த மனிதர்களும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த காலகட்டத்துல படிக்க ஆரம்பிச்சீங்க? வந்து ஒன்னாவதுலேருந்து ஃபர்ஸ்ட் ரேங்கே எடுத்துக்கிட்டா வாழ்றீங்க? இல்ல ஒன்னாவதுலயே நீங்க வந்து சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்களா? இல்ல இல்ல, ஒரு காலகட்டங்கள் வரும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு படிப்போட இம்பார்ட்டன்ஸ் புரிய ஆரம்பிக்கும். நம்ம அதை படிப்போம், படிக்கிறது புரிய நம்மளுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் புரிய ஆரம்பிக்கிறப்ப தான் நாம படிக்கிறது புரிய ஆரம்பிக்கும், நாம எதுக்காக படிக்கிறோம்னு புரியும், என்ன படிக்கிறோங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம படிப்புல நாட்டமாகி ஏதோ ஒரு வகையில நம்ம வாழ்க்கையில நம்மளுக்குன்னு ஒரு டொமைனை கிரியேட் பண்ணியிருப்போம். இப்படிதான் நம்மளுடைய லைஃப் போகும். அதனால படிக்கல படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. குழந்தைங்க நல்லா விளையாடட்டும், மைண்ட் ஃப்ரீயா இருக்கட்டும், வாழ்த்தனம் பண்ணட்டும், குறும்புத்தனம் பண்ணட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். ஓகே, அப்படி அப்பதான் வந்து லைஃப் வந்து அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா வளருவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பேரண்ட்ஸ், நம்மளுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுன்னா நம்ம என்ன ஆகும்? ஸ்ட்ரெஸ் ஆகும் இல்லையா? இந்த ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னால அட்லீஸ்ட் யார்ட்டாச்சும் போய் சொல்லுவோம். குழந்தைங்க அதையும் சொல்ல முடியாது, அவங்க ஸ்ட்ரெஸ்டா அப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கிக்கிறதுக்கான சில ஒரு வடிகால்கள் தான் இந்த மாதிரியான செல்போன் அடிக்ஷன்ஸ். அதுக்குள்ளார அவங்க போய் மாட்டிக்காம பாத்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான். ஸோ உங்க குழந்தைங்க செல்போன்லயே அடிக்டா இருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல ஒரு you turn எடுத்து உங்களை நீங்களே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பாருங்க. உங்களை நீங்களே வந்து பரிசோதிச்சு பாருங்க. உங்ககிட்டேருந்து தான் அந்த அடிக்ஷன் அவங்கக்கிட்ட போயிருக்கும். நீங்க வந்து அது தப்பு அப்படின்னு நினைச்சு என் குழந்தையால நீங்க அதை விட்டுறலான்னு கூட நினைப்பீங்க. ஆனா குழந்தைங்களால அவ்வளோ சீக்கிரம் அதுல இருந்து விட முடியாது. ஸோ நீங்க தான் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா பேசி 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 அவங்கள்ட்ட இருந்து வெளியில எடுத்துட்டு வரணும். இல்லாட்டினா அவங்கள வேற விதமான ஆக்டிவிட்டீஸ்ல அவங்கள இன்வால்வ் பண்ணி அதுல இருந்து நம்ம வெளியில எடுத்துட்டு வரணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடிக்ஷன் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, எல்லாமே ரிவர்சிபிள் தான். குழந்தைங்க ரொம்ப சின்ன விஷயம். ஒரு குழந்தைய அடிச்சிட்டீங்க, அழுகுறாங்கன்னா ஒரு செகண்ட்ல அடுத்த ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வர்றப்ப அந்த குழந்தை அந்த மைண்டை வந்து அதுல திருப்பிடும். ஸோ குழந்தைங்களோட அடிக்ஷனை ஈஸியா மாத்திடலாம். நம்ம தான் அவ்வளோ சீக்கிரம் மாற மாட்டோம். ஸோ நாம தான் நம்மளை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி நாம அந்த மாதிரி அந்த செல்போன் அடிக்ஷன்லேருந்து வெளியில வரணும். ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட் வந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.